தேவலாம் சாமியார்
ஆ
மூக்குள்ளார மசுறு மாட்டிக்கிச்சே, எப்படி நான் சொல்றது புரியும்?
என்ன புரியாது புரியாதுன்னு
ஆ
அப்படியே உன்னை உழைச்சி விட்டுருவான்.
போத.
நான் இப்போ நேர்ம மாட்டேன், அப்படியே ஒத்தப்பேன்.
அது மாட்டப்படா. நெத்திக்கு மிஞ்ச நாமமும்
நாமத்துக்கு மிஞ்சின நெத்தியோ என்ன,
பல்லுக்கு மிஞ்ச உதடோன்னு,
ஆ ஏய்
உதட்டுக்கு மிஞ்ச பல்லோ என்ன.
பல்லுக்கு மிஞ்சின ஒத்தட்டான்னு ஒத்த ஒத்த.
பல்லுக்கு மிஞ்ச உதடான்னு
ஆ
அதை நீ சொல்லியிருந்தால நான் கரெக்டாக சொல்லுவேன்.
நான் சொல்லணும். நீ இப்ப கேட்க
சும்மா அடிக்காத, பாட்டில் பிடிக்குது.
ஆ சரி.
ஐயோ ஐயோ ஐயோ,
அவன் இங்கேயே இருக்கிறான், அவன் கேரளாவுக்கு போயிருக்கான்.
எங்க இருக்கிறான்?
எதுக்கு?
செரா உடைக்கிறதுக்கு.
செரா உடைக்கிறது முருங்கை மரம் சார்.
கூப்பிடுறான்.
இல்லையே தம்பி ஏகாமரம்
போ சாமி.
எப்படி எப்படி?
அங்கதான் ஆண்மான் இல்லையே, எப்படா குட்டி போடும்? எப்படா குட்டி போடும்?
ஆண்
அதான் அங்கதான் ஆண்மான் இல்லையே, எப்படி குட்டி போடும்?
நான் பில்லு பிச்சு சொன்னேன், அது மேல அவன் என்ன பண்ணான்னு தெரியல.
என்ன பண்ண?
ஐயா
அரும்பில்லு பிச்சு போடுறான், மான ஆம்புடம் பண்ணான்.
ஆமா.
பிள்ளை
பிள்ளை பிச்சு கொடுக்க வேண்டியதானே?
கையில வச்சுக்கிட்டு மான பல்லெல்லாம் கெஞ்சி கூப்பிட்டான்.
எப்படி கெஞ்சின?
எப்படி
ஐயோ செத்தம்பா செத்தம்பா
முன்னாடி போயிருங்க, சேர் எடுத்துட்டு போயிரு. இருக்கு.
சேர் வேணாம்.
அப்படித்தான் பல்ல கெஞ்சனா. அப்புறம் மானு கிட்ட வந்தது,
என்னக்கா கஞ்சிரா நீ?
கிட்ட வந்து
என் மூஞ்சியே பார்த்தது.
13 வயசுல நீ கஞ்சிர
ஓ மூஞ்சியவ
அப்புறம் மானு கிட்ட பிள்ளை போட்டேன். மானு பிள்ளை தின்னுட்டு மானு என் மூஞ்சியே பார்க்குது.
தின்னுட்டு இன்னும் பிள்ளை போட ஒரு பார்த்துருக்கோம், கொண்டாந்து போட வேண்டியதானே?
அதுக்கு பார்க்கல, மானு என்ன கண்ணடிக்குது,
அப்புறம்
எப்படி?
ஏன்டா நல்லா இருந்த மாடு கண்ணு அடிச்சது?
புழுக்கு புழுக்குன்னு பார்த்தது. அப்புறமேலுக்கு பிடிச்சி இவனை வாழை ஈத்து புடுறா அப்படிங்கிறான். இவன் வாழை சொல்லிட்டு உயரமாக பிடிக்கிறான்.
நீ என்ன செஞ்ச?
அப்புறமேலுக்கு புறத்தால போய் சுயம் விட்டான்.
என்ன தோசை சுட்டியா?
சரி, அந்த சுயம் இல்லை, டவுக்கு டப்பான்.
அப்புறம் என்ன? அது என்னடா பள்ளிக்கூடத்து பிள்ளைங்கள்ல சோழர் ரெட்டில சேட்டா கூட போச்சு, புரியலையே.
தொக்குடிக்க என்ன புரியாது உனக்கு? மானை பிடிச்சி நான் இனப்பெருக்கம் செய்து விட்டேன் சார்.
ஏண்டா மானைக்கு எடுத்து விட்டாயோ?
அவன் சொன்னான், நானா கெடுத்தான், அவன் தான் கெடுத்தான்.
எடுத்து விட்டானோ? அவன் சொன்னானோ?
அவன் சொல்ல அவன் கெடுத்ததான் அவன் தான்.
மசிரில் மானை கெடுத்தா வச்சிருக்கிறேன்.
ஆ
அப்புறம்
மானு ரெண்டு குட்டி போடு மாட்டுக்கு வவுறு இத்தான் தாண்டி இருக்கு.
அது சரி. ஆ
சரி, அது போட்டால் போட்டு அந்த பழைய தோல் எடுத்து போடுறேன்.
அது வேணா சொல்லுங்க சாமி,
வயத்தோல் எடுத்து போடுறா தம்பி.
போடு.
என் பங்குக்கு நான் போட்டுட்டேன், அவன் பங்குக்கு தொடக்கி சொல்லு
ஏண்டா அவன் பங்குக்கு போட்டிருக்காரான், உன் பங்குக்கு தோட.
ஆயா மசிர ஓடுறதா அவன் துடைக்கிறது ஒன்னா.
என்ன ஆயா மசிர? டாய் நீ
நீ வேணுமா தொடச்சி போட்டு உக்காந்து கிடையாது அவளும்.
என்னடா தேவனாங்கிறான், ஐயாங்கிறான்டா, ஐயாங்கிறான்டா அவன்.
சொல்லுங்க. அவன் என்ன சொன்னான்?
அவன் சொன்னானோ?
என்ன என்ன
டாய் நீ தொடச்சா தான் பூசை நேரம் தொட.
தேவலாம் தம்பி, நீனே தொடச்சி போட்டு உக்காந்து.
என்னடா தம்பிங்கிற இப்ப முத
மேலாட்டுக்கு போ.
முத சொன்ன இதை மட்டும் தாராம.
சொன்னதே தரப்படா. தொட தொட.
நான் தான் துடைக்கணுமா?
ஏன்டா இங்க தொட சொல்றீங்க?
நானே கருவேலியை பிடிச்சிக்கிட்டே குந்தி முக்குனேன்.
ஏன் பிடிக்காத முக்கிறது?
முக்கும் போது போய் தொப்புன்னு குப்புற வையறதுக்கா எங்க அம்மா சொன்னா,
அம்மா தெம்பு என்ன
என்ன
உனக்கு தண்ணியில தத்துடான்னா பிறந்ததுமே.
உனக்கு?
அப்புறமேலுக்கு தண்ணியில காலை வச்சோம்னா சளி பிடிச்சிக்கிட்டு மயங்கால ஒய்வோம் அப்படின்னு சாமியார் ஆசன போலையில சொன்ன.
முழங்கால்ல ஆசனம் இருக்கிறப்ப வரலாமா?
ஆமா,
டேய், உங்களுக்கு தேவாரம் திருவாசகம் சொல்லி கொடுத்தாரல்லவா? அதான் சொல்லுங்க, சொல்றேன்.
அண்ணாமலைய கண்டேன்
இவன் பாட்டில் பிழை இருக்கிறது, ஒத்துக்கொள்ள முடியாது.
என்ன பிழை இருக்கிறது? என்ன பிழை?
என்ன பிள்ளைன்னா அண்ணாமலை எந்த மீட்டிங் போட்டுக்கிட்டு அந்த ஆள் கிடக்குறான்னா தெரியல, நீ பார்க்கறதுக்கு வாய்ப்பில்லை. எப்படி அண்ணாமலையை பார்த்த?
திருவண்ணாமலை.
திருவசி அப்படியா?
திருவண்ணாமலையை கண்டான்.
பாடு.
அப்பொழுது தண்டனிட்டேன் உண்ணாமலை பாதம் உட்கொண்டேன் ஒரு கோபுரம் கண்டேன் நன்னாய் கேளு குமர குரு தான் பணிந்தேன் பாவங்கள் பறந்து போச்சு சம்போ மகா.
அரகர சம்போ மகாதேவா, அரகர சம்போ மகாதேவா. நன்னா இருக்குடா. நீ ஒரு பாட்டு பாடு.
ஓம் பூரணனே 16 திங்கள் சேரும், பொருந்திய அருக்கன் 18 சேரும், காரணனே கருமுங்கு பொன்மேனி சேரும், கருண பெரும் அஷ்டச்சரங்கள் கலந்து வாழும், வாரணனே லட்சுமியோடு 8 சேரும், மதிமுகம் போல் நின்றுலாங்கும் ஆயானே ஐயா, ஆரணனே ரகுராமகருட மீது அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாயோ.
அரகர சம்போ மகாதேவா, அரகர சம்போ மகாதேவா. நன்னா இருக்குடா, நன்னா இருக்குடா. நீ ஒரு பாட்டு பாடு.
அம்பலத்தில் ஆடினாயே அம்மாசி இருட்டில் ஆடி
என்ன சொல்றா?
பாட்டு
நீ திருடினாயே.
யாரா திருடுனது?
எப்படி சாமி?
திருடன் உனக்கு போது, உனக்கு இல்லை, நீ திருட மாட்ட.
அது சரி சொல்றேன்.
இங்கே கெட்ட நாயே போல இழுச்சோ பையன் நாயே.
யாரடா யாரடா வாங்குறா?
அதான் சாமி, சாமி பார்த்து சொன்ன சாமி.
துஷ்டா பாக்கடா பையன், இது சரியில்லடா, நீ பாடுறா.
மந்திரமும் அஷ்ட சித்தும் 8 சேரும், வாழ்கிரகங்கள் 9 வந்து சேரும், கந்தர்வ கணநாத ராசி வர்க்கம் கலைஞான நூல்வேதம் கலந்து வாழும், நந்தி முதல் தேவர்களை நமஸ்கரித்து உன்பாதம் நாளும் போற்ற அந்திரமா நிறைந்திருக்கும் கருடம் மீது அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாயோ.
அரகர சம்போ மகாதேவா, அரகர சம்போ மகாதேவா. நன்னா இருக்குடா, நன்னா இருக்குடா.
ரொம்ப கவலை.
ஃபர்ஸ்ட்ரா. டேய், நீ ஒரு பாட்டு பாடு.
உடலை நம்பாதே மனித உடலை நம்பாதே,
உடலை நம்பாதே மனித உடலை நம்பாதே.
இன்றைக்கு அழுவ நாடு நடை எடுப்பார் கையில் ஓடு, இது ஒன்றுக்கும் உதகாத கூடு, இதை உற்று பார்வை கெடு கெடு.
உடலை நம்பாதே மனித உடலை நம்பாதே.
பெண்ணு பிள்ளைக்கு என்ன வாட்டம், நம்மளை பிடுங்கி திம்பதிலே நோட்டம், பொருள் உண்டானா போது கொண்டாட்டம், அது ஓய்ந்தாலே சகலரும் ஓட்டம் ஓட்டம்.
உடலை நம்பாதே மனித உடலை நம்பாதே.
காதினில் குறும்பிகள் படியும், வாயினில் எச்சல வடியும், இந்த வாழ்வும் எச்சல முடியும் முடியும்.
உடலை நம்பாதே மனித உடலை நம்பாதே.
கொடலை நம்பாது தல கொடலை நம்பாத.
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா
உடலை நம்பாதே தலை உடலை நம்பாதே.
சிவ சிவா சிவ சிவா. டா, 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 டா.
சிவ சிவா சிவ
ஆமா, இது வரைக்கும் பாடினது என்ன?
கொடகூர்
இப்ப கடைசியில பண்றது என்ன?
இப்ப பண்ணது கொடகூர்.
அது நமக்கு ஆகுமாடா?
என்ன ஆகாது? கொடகூரை பாடக்கூடாதா?
அது பாடக்கூடாதால நமக்கு ஆகாதுடா.
ஆகாதுன்னு சொல்றியே. அங்க வேப்பூர் பஸ் ஸ்டாண்டை விட்டு வடக்கால வரத்துக்குள்ள வாசம் குப்பு குப்பு நீக்குத, நான் என்ன பண்ணுவேன்
டேய், அது யாரோ செய்யறாங்க, நம்ம செய்யறமாடா?
ஏலாய்
சாமி? கொடகூரை பற்றி லேசாக நினைக்காத சுவாமி.
ஏன்
நினைக்காத.
நம்ம காலையில் என்ன சாப்பிடுவோம், மத்தியானம் என்ன சாப்பிடுவோம், நைட்டுக்கு என்ன சாமி பண்ணுவோம்?
டிஃபன் சாப்பிட்றோம், சாப்பாடு சாப்பிட்றோம். இருந்தா டிஃபன் சாப்பிடுவோம், இல்லைன்னா சாப்பாடு சாப்பிடுவோம்.
3 வேளையும் சாப்பிட்டு மறுநாள் ஆற்றுல குந்தி என்ன சாமி பண்ணுவோம்?
வெளிவாசல் போவோம், அதை பண்ணி திங்குது.
அதை என்ன சாமி திங்குது? அந்த பண்ணியை யார் சாமி திங்கிறா?
ஏண்டா பண்ணி நம்ம திங்கிற மாட்டோம், பண்ணி நம்ம
நானா சாமி சொன்னான், நான் செவிலி நிற்கிறேன்.
நம்ம திங்கிறோம்டா.
அவன் சொன்னானோ?
அவன் சொன்னான் காதுல விழுவாதா உங்களுக்கு?
இல்லை சாமி, நம்மள்தான் பண்ணி திங்குது, பண்ணியை நம்ம திங்கிறோம். பண்ணிக்கு நமக்கு என்ன சாமி வித்தியாசம் இருக்கு?
டேய், யாரோ சாப்பிட்றாங்க, நம்ம சாப்பிட்ற மாட்டாங்க.
மாடு என்ன திங்குது,
மாடு வைக்கல் பிள்ளை திங்குது,
என்ன தண்ணி குடிக்குது,
பில்லு வைக்கல்
எச்சல் தண்ணி குடிக்குது, தொழுவத்தில் கட்டிருக்கிறோம்.
எங்க கட்டி இருக்கு? தொழுவத்தில் கட்டியிருக்கோம்.
ம்
பைக்க பிள்ளை திங்குது, அது சாணி எடுத்து வீட்டுக்கு முன்னால் தெளிக்கிறோமே. நம்ம சுத்த பத்தமாக சாப்பிட்டு மெத்த கட்டில் படுத்திருக்கோமே, நம்ம சாணியை வீட்டுக்கு முன்னால் தெளிச்சா என்ன?
உண்மைதான். ஏன் வீட்டுல போய் போட சொல்றேன், நாளைக்கு போய் போட சொல்றேன், போட.
அப்படி இல்லை சாமி, பண்ணியை விட சுத்தம் எது இல்லை சுவாமி.
எப்படி சாமி?
அங்க என்னடா சுத்தம் இருக்கு? அது
சாமி பண்ணியை அவ்வளோ நம்மளை விட சுத்தம் பண்ணி தான் சுவாமி.
எப்படி எப்படி
எப்படி?
நம்ம அடுப்படியிலே பாத்ரூம் வச்சுருக்கோம்.
நல்லா சொல்லுவோம் சாமி, கேளுங்க.
ஆமா,
இந்தாண்டா சாப்பிடுவோம், அந்தாண்டா பாத்ரூமு போவோம். 3 நாளைக்கு கொட்டாய்க்குள்ளே அடைச்சி வச்சிருந்தாலும் பாத்ரூமு போகாது சாமி. பண்ணி எத்தனை குட்டி போடும்?
10 குட்டி போடுது,
10 குட்டி போடும். 10 காம்பில் வாயை வைக்கும்.
வைக்குது.
ஒரு காம்பில் புண்ணாக இருந்தால் கூட அடுத்த காம்பில் வாயை வைக்காது. மனுஷனா பிறந்தவன் எத்தனை காம்பில் வாயை வைக்கிறானே தெரியுமா சுவாமி?
ஏன்டா யாரோ செய்யறாங்க, நம்ம செய்யற மாட்டா, நம்ம செய்யற மாட்டோம் வேலை. யாரோ செய்யறது ஏன்டா இங்க சொல்றாங்க, நமக்காக மாட்டாங்களா?
இல்லை சாமி, இல்லை சாமி, நீ சுத்தம்னு சொல்றியே, அதுக்குத்தான் அதை விட சுத்தம் நம்ம இல்லை.
ஆ ஆ ஆ
மாடு இருக்கு, சென மாட்டை கொண்டுட்டு போய் காளை மாட்டுக்கிட்ட விட்டோம்னா அந்த காளை மாடு அந்த பசு மாட்டோட சேராது சுவாமி.
சரி, அதுதான்
மனுஷனா பிறந்தவன் 9 மாதம் வரலும் பொம்மை நாட்டி விட்டு வைக்கிறானா சுவாமி?
என்ன துஷ்டப்பாக்குறாங்க. யாரோ செய்யறாங்க, நம்ம செய்ய மாட்டாங்க வேலையா? நமக்கிட்டே ஏன்டா சொல்ல சொல்ற?
சொல்லுது இல்லை சாமி.
அதெல்லாம் நமக்கு ஆகாது.
ஆ,
அது போனால் வரட்டும். நான் இந்த அதாவது வயதான காலத்திலே நான் சாமியார் ஆயிட்டேன்.
ஆ
நீ ஏன்டா இந்த
நீனும் வயதான காலம்தான், நானும் வயதான காலம்தான்.
இளம்பராயத்தில் சாமியாரான?
நீனும் சாமியார், நானும் சாமியார்.
இருக்கட்டும்.
நீனும் சாமியார், நானும் சாமியார் தான். நான் வயதான காலத்துல சாமியாரானேன்.
ம்,
நீ ஏன் இந்த இளம்பிராயத்துல சாமியாரான?
வயசாகி போட்டோம்னா சாக மாட்டோமா?
டேய், அப்படி இல்லடா, வயதானவங்கள்லாம் அவங்க எல்லாத்தையும் அனுபவித்தவங்க, அதனால சாமியார் ஆகுறாங்க.
ம், ஆ,
நீ ஏன் இந்த இளம்பிராயத்துல சாமியாரான?
என்னங்க போங்க நீங்க என்ன தெரியலையா?
என்னங்க போங்க நீங்க என்ன தெரியலையா?
மொத வருஷம் மாலை போட்டாங்க ஐயப்பனுக்கு, மொத வருஷம் மாலை போட்டாங்க.
மாலை போட்டாங்க ஐயப்பனுக்கு மறுவருஷம் மாலை போட்டாங்க.
நான் இட்லி சட்னி இடியப்பத்தை உணவா தின்னாங்க, ஏங்க உணவா தின்னாங்க.
நான் இட்லி சட்னி இடியாப்பத்தை உணவா தின்னங்க, ஐயா உணவா தின்னங்க.
நான் மறுவரிசம் மாலை போட்டாங்க, ஏங்க மறுவரிசம் மாலை போட்டாங்க.
மறுவருஷம் மாலை போட்டாங்க, ஏங்க மறுவருஷம் மாலை போட்டாங்க.
இருந்த ஆட்டும் மாட்டி வித்து புட்டாங்க, கடனுக்காக வித்து புட்டாங்க.
இந்த ஆட்டு மாட்டை விட்டு போட்டாங்க, கடனுக்காக ஆட்டு மாட்டை விட்டு போட்டாங்க.
எனக்கு போட்டி போட்டி என் பொண்டாட்டி என் மாலை போட்டாங்க, ஏங்க மாலை போட்டாங்க.
போட்டி போட்டு என் பொண்டாட்டி ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டாங்க, ஏங்க மாலை போட்டாங்க.
அவ ஒரு வருஷம் ஓம் சக்தி கோயிலுக்கு ஒழுங்கா போனாங்க, ஏங்க ஒழுங்கா போனாங்க.
ஒரு வருஷம் ஓம் சக்தி கோயிலுக்கு ஒழுங்கா போனாங்க, ஏங்க ஒழுங்கா போனாங்க.
அவ மறு வருஷம் மாலை போட்டாங்க, இளம் மைனரோடு ஓடி போயிட்டாங்க.
என் வருவாரிசம் மாலை போட்டாங்க, ஏன் மைனரோட ஓடி போட்டாங்க.
சாமி எல்லாமே தான் போயிட்டு. அப்புறம் நான் சாமியார் ஆவாத என்ன பண்ணுவேன்?
சரி போகட்டும். அதாவது தேவாரம் திருவாசகம் கேட்டு மிக்க சந்தோஷம் அடைகிறோம். என்ற தினத்திலே பூசை செய்ய வேண்டும். நந்தவனம் சென்று தெற்ப பில்லு புத்தா மண்ணு
இந்த பாட்டை பாடிக்கிட்டு இந்த வீதியே போனேன்.
போன
ஒரு அம்மா வீட்டுக்கு முன்னால் இருந்தது. அம்மணி பிச்சைக்காரன் வந்திருக்கேன் சாரம் கொண்டாங்கன்னு.
சாதம் கொண்டாங்க.
அந்த அம்மா இற அந்த பாசம் எனக்கு மறக்க மாட்டேன் வயசுக்கும்.
எப்படி எப்படி
இறையன் சாண்ட நைக்கிற வர்ற அப்படின்னு வீட்டு உள்ளார போய் 260 ரூபாய் எடுத்துக்கிட்டு வருது.
சாப்பாடு இருந்திருக்காது, பணமா கொடுத்தோம்னா ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை சாப்பிட்டோம்னு எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஆஹா, பணம் எடுத்துக்கிட்டு வரல.
அப்புறம்
ஆளை பார்த்தா ஊரகாளி மாடு ஊர் மாட்டே நீ ஒன்றா சேர்த்து மேய்க்கலாம், இத்தச்சோடு உடம்பு வச்சுக்கிட்டு ஊர் ஊரா பிச்சையடை எடுத்து திங்கிற அப்படின்னுட்டு போய் 260 ரூபாய் எடுத்துக்கிட்டு வருது.
அதாங்க சாப்பாடு இருந்திருக்காது, எடுத்து பணமா கொண்டு வந்து கொடுத்துருக்கோம்.
பணம் எடுத்துக்கிட்டு வரல, 200 ரூபா முறம் 60 ரூபா விளக்க மாத்த தூக்கிட்டு வருது.
அப்புறம் என்ன என்ன பண்ண?
புடுங்கண்ணா ஓட்டம் புடுங்கண்ணா.
விளக்கு மாத்தி மறுத்தியுமா? எங்க
ஆல மரத்தடியில் சீட்டில் பணம் வச்சு ஆடிச்சுவா. எடுத்தான் போய் தலைய பாட்டு பழும் பணத்தை நம்பாதே, நாளை பாடையில் போகையில் கூட வராதே.
அவங்க குந்திருந்தவங்க தலையவா எப்படி
வாழும் பணத்தை நம்பாதே, நாளை பாடையில் போகையில் கூட வராதே.
அப்படி இந்த பாட்டை பாடின உடனே 5 10 100 50 அப்படியே பணமா குவிஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன்.
எங்க பணத்தை போட்டாங்க?
அப்புறம்
பணத்தை நம்பாதன்னு நீ பாட்டு பாடிவிட்டு ஏன்டா 5 10 எங்க கிட்ட பிச்சை கேட்கற அப்படின்னு ஆளுக்கு 2 தப்படா தான் கொடுத்துதுவா.
அது சரி சரி போனால் போட்டோம்.
வாங்கிட்டு வந்துட்டேன்.
அதாவது நந்தவனம் சென்று புத்தம் மண்ணு தெப்ப பில்லு கெண்டி ஜலம் எடுத்துட்டு வாங்கடா, பூசை செய்யணும்.
பூவெடுக்க போற பட்டாரே சீச பிள்ளைகள், பூவெடுக்க போற பட்டாரே, பூவெடுக்க போற பட்டார் பூக்குடலை கையில் கொண்டு மந்தார பாரிசாதம் உள்ள நாங்கள் மலரெடுக்க போகின்றோம் சீச பிள்ளை. கந்தமல உத்திர பூசை செய்ய நாங்கள் அஞ்சனங்கள் கொண்டு வருவோமே.
செய்ய நாங்கள் அஞ்சனங்கள் கொண்டு வருவோமே.
திருவாச்சி முள்ள போங்க இந்த விதமான சாமந்தி பொற்போம்.
பிச்சு திருவாச்சி முல்லை விதமான.